ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இந்த ஞானத்தில் நம்ம முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளே, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து அப்பா கிட்ட வந்து உள்ளமும் புறமும் உண்மையாக இருக்கணும். அப்பா கிட்ட வந்து பொய் பேசுகிறது, அதாவது உள்ளே ஒன்று இருக்கும், ஆனால் வெளியில் வந்து இல்லை பாப்பா எல்லாம் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லக்கூடாது. உள்ளே ஏதாவது தவறு ஏதாவது நம்ம செஞ்சிட்டோம், ஏதாவது ஒன்று கூட மறைக்கக்கூடாது. ஏன்னா அப்பா வந்து நமக்கு பதிக்கெல்லாம் பதி, அதாவது கணவனாகவும் இருக்கார். அப்போது என்னோடய கணவன்கிட்ட நம்ம வந்து உண்மையாக இருக்கணும் அப்படின்னு உறுதியாக இருக்கணும். எல்லா விஷயத்தையும் சொல்லிடணும். அப்போ தான் வந்து மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கும், புத்தியும் வந்து லேசாக இருக்கும். அப்போ தான் அப்பாவை நினைவு பண்ணி நம்ம அதிகமான முயற்சி வந்து பண்ண முடியும். இல்லைன்னா உள்ளே ஒன்று வச்சுட்டே இருக்கோம், என்ன பாபா கிட்ட இதெல்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னு இல்லாமல் எல்லாத்தையுமே முழுமையாக அப்பா கிட்ட சொல்லணும். அது ஏதாவது விஷயம் இருந்தாலும் அப்பா வந்து சரி பண்ணிடுவார். நம்ம பதி வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். அப்பா கேட்குறாங்க, இந்த ஞானத்தில் சில பேர் வந்து கேட்கவே மாட்றாங்க, சில பேரால் தாரணையே செய்ய முடிய மாட்டேங்குது, ஏன் அந்த மாதிரி அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, யார் வந்து இந்த முழு சிருஷ்டியின் இந்த சக்கரத்தை சுற்றி வராங்களோ, இந்த முழு 84 பிறவியும் எடுக்கிறாங்களோ, அவங்களால மட்டும்தான் இந்த ஞானத்தை புரிஞ்சிக்கவே முடியும். நம்ம எவ்வளோ தான் நிறைய பேருக்கு புரிய வச்சாலும் இதிலலாம் வந்து இன்ட்ரெஸ்டே இல்லைங்க, நீங்கள் கடவுளே கிடையாது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கடவுளே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்க. அப்போ நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இவங்க வந்து முழுமையான அந்த சக்கரத்தில் வரல போல இருக்குது, சரி அதனால் அந்த மாதிரி பேசுகிறாங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே அடக்கிக்கணும். அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்காங்களே அப்படின்னெல்லாம் வந்து நம்ம அவங்களுக்கு ஞானத்தை வந்து திணிக்கக்கூடாது. சரின்னா அமைதியாக இருந்துடணும். அது மட்டும் இல்லாமல் பாபா சொல்கிறாங்க, யார் வந்து முழுமையான பக்தி செஞ்சுருக்காங்களோ, பக்தினா அரகுற பக்திலாம் கிடையாது, அதாவது அபிபிச்ச பச்சாரி, அதாவது ஒரே ஒரு இறைவன்கிட்ட முழுமையான பக்தி யார் செஞ்சுருக்காங்களோ அந்த மாதிரி பக்தி செய்தவர்களுக்கு தான் இந்த ஞானம் வந்து புரியும். இப்போ நம்ம எல்லாருக்கும் இந்த விஷயம் புரிஞ்சிருச்சு, அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பக்தியும் நல்லபடியாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். பாபா சொல்கிறாங்க, எல்லையற்ற தந்தை வந்து எல்லையற்ற குழந்தைங்களுக்கு தான் புரிய வைக்கிறாரு. அனைத்து ஆத்மாக்களுமே அப்பாவோட குழந்தைங்க தான். ஏன்னா அனைவருக்குமே அப்பா தான் வந்து சத்கதி வழங்குவார். எல்லாருக்குமே சத்கதி வந்து இருக்குது. ஆனால் வந்து இப்போ நேரடியாக சத்கதி யாருக்கு கிடைக்கும்னா குழந்தைகளாகிய நமக்கு தான் கிடச்சிட்ருக்கு. நம்ம தான் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தான் அப்பா வந்து முழுமையாக வந்து இந்த ஞானத்தை வந்து சொல்லி புரிய வைக்கிறாரு. வேறு யாருக்கும் இந்த ஞானம் வந்து கிடைக்கல, வேறு யாராலையும் புரிஞ்சிக்க முடியல. நம்மளால் புரிஞ்சிக்க முடியுதுன்னா நம்மக்கிட்ட தான் வந்து அப்பா வந்து பேசுகிறாரு. ஏன்னா பல ஜென்மமாக என்னை தேடிட்டு இருந்தீங்க, எங்கெங்கேயோ அலைஞ்சு அலைஞ்சு நம்ம தேடுவோம் இல்லையா? இப்போது பக்தினாலே என்னென்னா, ஒரு அப்பா அந்த சிலையிலே இல்லை, ஆனால் அந்த சிலைக்கு ஒரு உருவம் கொடுத்து அந்த சிலையை உருகி உருகி நினச்சி அந்த உயிரோட்டமாக வாழ்ந்தது பக்தினாலே அதுதான். அதுலேயும் நிறையா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு தேடிக்கிட்டே இருக்கிறது, அதுதான் பக்தி. ஆனாலும் அதை அந்த இதுலேயும் உண்மையாக இருக்கிறது. ஒரு விஷயம் வந்து உண்மையானதே கிடையாது, ஆனாலும் அதுக்கிட்ட அந்த விஷயத்தில் வந்து உண்மையாக இருக்கிறது, அவ்வளோ உண்மையாக அதுக்கிட்ட வந்து அவ்வளோ அன்பு, அந்த இவர் தான் எங்கள் அப்பா அப்படின்னு அந்த அன்பு. ஏன்னா ஆழமாக நம்ம இப்போ இந்த சங்கம யுகத்தில் ஆழமாக பதிய வைக்கிறோம். அப்பா சொல்கிறாங்க, குழந்தைகளே நான் வந்து கலியுகத்துலையும் வரல, சத்தியுகத்துக்கும் வரல, இங்கே சங்கம யுகத்துக்கு தான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும். சத்தியுகத்துக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னா சரீரம் வேணும்ல. அப்பாவுக்கு வந்து சரீரமே கிடையாது. சரீரம் இருந்தால் தான் வந்து சத்தியுகத்தை பார்க்க முடியும். ஆனால் குழந்தைகள் நீங்கள் அப்பாவோட வழிபடி இப்போ நடக்கிறதுனால, அப்பாவோட நினைவில் இருந்து மலர்களாக நீங்கள் மாறுறதுனால உங்களுக்கு தான் வந்து சொர்க்கம். அதை நீங்கள் தான் வந்து பார்க்க போகிறீங்க. அப்பா பார்க்கறது யாரை தெரியுமா? குழந்தைகளாகிய உங்களை மட்டும்தான் அப்பா பார்க்குறேன். நீங்கள் எல்லாருமே நட்சத்திரமாக இருக்கீங்க, ஒரு மலராக மலர்ந்துக்கிட்டே இருக்கீங்க. அப்பாவை நினைவு பண்ணி நீங்கள் இன்னமும் மலராக ஆகணும், சத்தியுக தேவதையாக நீங்கள் ஆகணும். அதை மட்டும்தான் நான் அதில் மட்டும்தான் கவனம் கொடுக்குறேனே தவிர எனக்கு சத்தியுகத்தை பார்க்கணுன்னு இந்த விருப்பம்லாம் கிடையாது. குழந்தைகள் நீங்கள் போய் அங்கே ரொம்ப சுகமாக வாழணும். அதுவும் அரை கல்பத்துக்கு இந்த மாயாவோட எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல், இந்த முள் மாதிரி குத்தக்கூடிய மனிதர்கள் யாருமே இல்லாமல் அந்த இடத்துல நீங்கள் வந்து சுகமாக வாழணும். அதுதான் என்னோடய ஆசை அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அதனால் அப்பா சொல்கிறாங்க, நான் வர்றதே இந்த சங்கம யுகத்தில் தான். இந்த சங்கம யுகத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த ஞானத்தை புரிய வைக்கிறேன். சத்தியுகத்தில் போய் ஸ்தாபனையெல்லாம் வந்து பண்ண முடியும். அங்கே போயிட்டு திருப்பியும் ஞானத்தை கொடுத்து அதுக்கப்புறம் தேவதைகளெல்லாம் மாற்ற மாட்டேன். இங்கேயே நீங்கள் வந்து தேவதைகளாக ஆகணும். அந்த குணங்கள் தெய்வீகமாக இருக்கணும். அதற்கு சில விளையாட்டுகளும் நடக்கும். மாயா வந்து உங்களை மறக்க வைக்கும். அதாவது இங்கே வந்து நல்லா வந்து ஞானத்தை கேட்கும் போது நல்லா உங்களுக்கு புரியுது, எல்லாமே நினைவில் இருக்குது. ஆனால் நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க இல்லை வெளியில் எங்கேயாவது போகிறீங்கன்னா மறந்துடுறீங்க. அப்பாவை நினைவு பண்ணணும், அவர்கிட்டேருந்து நமக்கு இப்போ ஆஸ்தி கிடச்சிட்ருக்குன்னு அதை வந்து மறக்க வைக்கிது. இது வந்து நினைவு மற்றும் மறப்பது, நினைக்கிறது மறக்கிறது, இதோட விளையாட்டு தான் இங்கே நடந்துகிட்ருக்கு இந்த சங்கம யுகத்தில். இங்கே யோகானெல்லாம் நீங்கள் வந்து சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. சில பேர் சொல்கிறாங்க, எனக்கு யோகாவே ஈடுபட மாட்டேங்குது, அப்பாவோட அந்த கனெக்ஷனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யோகா எல்லாம் அடயோகிகள் யூஸ் பண்ண வார்த்தைகள். ஆனால் இங்கே தெளிவான வார்த்தை என்னென்னா நினைக்கிறது. அந்த நினைவு, நம்ம யார் இருக்கிறோம், நம்ம யார் நம்ம கூட பேசிகிட்ருக்கா, இறைவன் நம்ம கூட பேசிகிட்ருக்காரு, நம்ம வந்து சத்தியுக தேவதைகளாக நம்ம தான் வாழ்ந்தோம், நம்மளுக்கு தான் கோயில் கட்டி பூஜை பண்ணுறாங்க, நம்ம இப்போ ஃபரிஸ்தாவாக மாறணும் பிராமணன்லேருந்து. இப்போ நீங்கள் தான் வந்து உயர்ந்தவங்க. ஏன்னா இந்த பிராமணர்கள் தான் வந்து உச்சி குடுமியில் வந்து பிராமணர்களை தான் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு வைசியர்கள், சத்திரியர்கள், அதுக்கப்புறம் சூத்திரர்கள்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த உலகத்தில் வந்து இதனால் பெரிய பிரச்சனையே நடந்துகிட்ருக்கு. அதாவது இந்த கேஸ்டிசம், அதாவது இந்த ஜாதி, பிராமணர்கள்னாலே இந்த பிராமின்ஸாக இருக்கிறாங்க, அவங்க தான் வந்து பிராமணர்கள்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் வந்து அந்த பிராமணர்களை சொல்கிறது கிடையாது. சூத்திரர்கள்னால் இந்த பேக்வேர்ட் கிளாஸில் கீழான ஒரு ஜாதியில் இருக்கவங்க அப்படி இப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இந்த ஞானத்தில் வந்தக்கப்புறமேட்டும் அந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. இது வந்து இந்த பிராமணர்கள் இந்த ஜாதிவாதியாக பிரிக்கிற இந்த விஷயம் கிடையாது. இது ஆத்மா. இப்போது நம்ம வந்து பேக்வர்ட் கிளாஸில் கூட இருக்கலாம், அதாவது கீழான ஒரு ஜாதியில் கூட பிறந்திருக்கலாம். ஆனால் ஆத்மா வந்து ஆத்மாவாகிய நம்ம வந்து அப்பாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டோம், இந்த ஞானத்தை நல்லாவே அந்த புரிதல் வந்துருச்சு, அப்பாவை நல்லா நினைவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாலே நம்ம பிராமணர்கள் தான். அந்த பிறவி, அதாவது நம்மளோட ஸ்தூலமான பிறவி வந்து ஒரு நார்மலான ஒரு ஜாதியில் இருந்தாலும் சரி, இப்போ நம்ம எல்லாருமே பிராமணர்கள். அதாவது பிரம்மா வாய் வழியாக நம்மளுக்கு சொல்லித்தராரு. அதனால் நம்ம எல்லாருமே பிராமணர்கள் தான். அது நம்ம தான் உயர்ந்தவங்க. யார் இறைவனை தெரிஞ்சுக்கிட்டாங்களோ, உண்மையாகவே புரிஞ்சு உண்மையாகவே இறைவனோட கனெக்ஷன் வச்சுக்கிறாங்களோ, இறைவனோட நினைவில் இருந்து நம்ம அப்பா சிவனோட நினைவில் இருந்து தூய்மையாக ஆகுறாங்களோ, மற்றவங்களுக்கும் சத்கதி வழங்குறாங்களோ, அதாவது முக்திக்கு போகிறதுக்கு சத்தியுகம் நம்ம போக முடியும்னு வழி காமிக்கிறாங்களோ, அவங்க தான் உண்மையான பிராமணர்கள். அது வேறு யாரும் இல்லை, நம்ம தான். பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளாகிய நீங்கள் தான் உண்மையான பிராமணர்கள். அங்கே வந்து ஜாதியாக வந்து பிரித்து இவங்க உயர்ந்தவங்க இவங்க தாழ்ந்தவங்க அப்படி இப்படின்னு பிரிச்சுட்டாங்க. இப்போது யாரை பற்றி அப்பாவை பற்றி புரிஞ்சிக்கலையோ அவங்க எல்லாருமே நாஸ்திகர்கள் தான். அது அவங்க பெரிய உயர்ந்த ஜாதியிலே இருந்தாலும் சரி, பிராமணர்களாகவே இருந்தாலும், பிறப்பால் பிராமணர்கள் அப்படின்னு இருக்காங்க. அப்படியே இருந்தாலும் அப்பாவோட ஆஸ்தியை அவங்க எடுக்கலை, அப்பாவை நினைவு பண்ணலை அப்படின்னா அவங்க யாருமே வந்து பிராமணர்கள் கிடையாது அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. இந்த விஷயத்தினால தான் நிறைய சில பேர் வந்து இந்த ஞானத்தை எடுத்தும் இங்கே வந்து பிராமணர்களை பற்றி பேசுகிறாங்க, நாங்கள் வந்து பிராமணர்கள் கிடையாது அப்படின்னு இந்த ஞானத்தை கேட்காமையே விட்டுறாங்க. ஆனால் அது கூட பாபா சொல்கிறாங்க, இந்த ஞானத்தை வந்து இந்த ஆழமான இந்த விஷயங்களை புரிஞ்சிக்கக்கூடியவங்க கூட முழு சக்கரத்தையும் சுற்றி வந்திருக்கணும். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் முழு சக்கரத்தையும் சுற்றி வந்திருக்கீங்க. அதனால தான் இந்த விஷயமே புரியுது. நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்கும் சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்றாங்களே அப்படின்னா அவங்க வந்து சுற்றி வரலை அப்படின்னு தான் அர்த்தம்.
இந்த விஞ்ஞானிகள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மேலே வந்து ஒரு உலகம் இருக்குது, நட்சத்திரங்கள் இருக்குது, அந்த நட்சத்திரத்தில் ஒரு உலகம் இருக்குது, அதில் நிறைய பேர் இருக்காங்க அப்படி இப்படின்னு. அது கூட ஒரு விதமான பக்தி தான். அதுலேயும் இந்த சன்னியாசிகள் வந்து பிரம்ம தத்துவத்தை நினைக்கிறாங்க. பிரம்ம தத்துவத்தில் அதாவது இந்த சூரியன் சந்திரன் எதுவுமே இந்த வெளிச்சமே இல்லாத ஒரு இடம், அந்த பிரம்ம தத்துவம் அதுதான் நம்ம வீடு. அதை வந்து அவங்க எப்படியோ வந்து தியானத்தின் அமைதியில் போய் அமைதியில் இருந்து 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 அவங்க வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது இந்த மாதிரி பரலோகம்னு ஒன்று இருக்குது, பிரம்ம தத்துவம்னு ஒன்று இருக்குது, அதை தான் நம்ம நினைவு பண்ணணும்னு அவங்க அதை நினைவு பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் அந்த காவி ட்ரெஸ் வந்து ஆரஞ்சு கலரில் அவங்க போட்டுக்கிட்டு நினைவு பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அப்பா சொல்கிறாங்க, அங்கே வந்து சிவ பாபா இருக்கார், அவரை பற்றி அவங்க வந்து தெரிஞ்சிக்கல, அதை வந்து புரிஞ்சிக்கல. அங்கே ஆத்மாக்களாகிய நீங்கள் இருக்கீங்க, அந்த ஆத்மாவை பற்றி அவங்க புரிஞ்சிக்கல. ஆனால் நீங்கள் மட்டும்தான் இப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க. அங்கே வந்து சிவ பாபா இருக்கார், அவரை தான் நம்ம நினைவு பண்ணணும். அவரை நினைவு பண்ணாதான் நம்மளுக்குள்ள மாற்றம் ஏற்படும். அமைதியில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு மாற்றம் ஏற்படும், ஆனால் முழுமையான மாற்றம். அதனால் நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், அப்பாவை அந்த பரந்தாமத்தில் நட்சத்திரமாக இருக்கார், அவரை நினைவு பண்ணி நினைவு பண்ணி தான் நம்மளோட சக்திகளை அதிகப்படுத்திக்க முடியும். அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து சுத்தமாக ஆகிட்டே வருவோம். அப்பாவை நினைவு பண்ணாதான் ஆத்மா வந்து சுத்தமாகும். இன்னமும் சுத்தமாக ஆக ஆக தான் நமக்கு இன்னமும் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா புரிய வரும். எடுத்த உடனே சில விஷயங்கள் புரியாது. ஆனால் வந்து நல்லா அப்பாவை நினைவு பண்ண நினைவு பண்ண புத்தி வந்து சுத்தமாக ஆக ஆக இன்னமும் ஆழமான ரகசியங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து இன்னமும் நல்லாவே புரிஞ்சிக்க முடியும். அதனால் இந்த ஞானத்தை எடுத்த உடனே நிறைய பேர் வந்து கேட்பாங்க, நீங்கள் வந்து இந்த சாஸ்திரங்கள்லாம் வந்து ஏற்றுக்க மாட்டீங்களா? கடவுள் வந்து இங்கும் இருக்கார் அங்கும் இருக்கார், இதெல்லாம் வந்து ஏற்றுக்கிறது கிடையாதா அப்படின்னு. அதுக்கு சொல்லுங்கள், நாங்கள் வந்து எல்லா சாஸ்திரங்களையும் நிறைய படித்து கரைச்சி குடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் பக்தியும் ஏகப்பட்டது பண்ணியிருக்கோம், அதோட பலனாக தான் இப்போ எங்களுக்கு வந்து ஞானமே எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஞானத்தின் மூலியம், அதாவது அதை பக்தி பண்ணாதனால அந்த பலன் தான் வந்து இப்போ கிடச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், பக்தியெல்லாம் நம்மளுக்கு வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து அலையிறது, பக்தினாலே அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறது, அவரை தேடிக்கிட்டே இருக்கிறது, அந்த அன்புக்காக ஏங்குறது. இப்போ வந்து அந்த அன்பு கடல், ஞான கடலே நமக்கு வந்து கிடச்சிட்டாரு. அவரை வந்து புத்தி சுத்தமாக்கி நம்ம வந்து அவரை நினைவு பண்ணணும். புத்தி சுத்தமாக ஆக ஆக அவரோட அந்த அன்பை வந்து நம்ம அனுபவம் பண்ண முடியும். உண்மையான அந்த அன்பை வந்து அனுபவம் பண்ணி எல்லாருக்கும் அந்த அன்பை வந்து பரப்பிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஞானத்தை இன்னமும் ஆழமாக வந்து புரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். உலகத்தில் வந்து இருக்கவங்க அந்த பக்தியில் கூட சொல்கிறாங்க, நம்ம எல்லாருமே வந்து ஒரு விதத்தில் கோர்க்கப்பட்டிருக்கோம், எல்லாருக்கும் வந்து லிங்க் இருக்குது அப்படின்னு. அதை வந்து ஒரு மாலையாக சொல்லலாம். பாபா சொல்கிறாங்க, இதை தான் வந்து அந்த ருத்ர மாலைன்னு சொல்லப்படுது. நீங்கள் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தருக்கு உங்களுக்கு கனெக்ஷன் இருக்குது. ஆனால் வந்து அதிகமான கனெக்ஷன் உங்களுக்கு வந்து இந்த சொர்க்கத்தில் வரவங்க கிட்ட தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் எல்லாருமே சொர்க்கத்தில் வந்திருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த சொர்க்கத்தில் வந்தவங்களோட தான் கணக்கு இருக்கும். கலியுகத்தில் வந்தவங்க, துவாபரிகத்தில் வந்தவங்களோட கணக்கும் இருக்கும். அது வந்து கிளியர் ஆகிட்ருக்கும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வந்து இந்த மாலையில் வந்து கோர்க்கப்படுவோம். முதல் நம்பர் மாலையில், ரெண்டாவது நம்பர், இந்த மாதிரி 108, 16,108, இந்த மாதிரி மாலைகளில் நம்ம வந்து கோர்க்கப்படுவோம். அதை தான் வந்து அவங்க வந்து எல்லாருமே ஒன்று தான், எல்லாருமே ஒன்னஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து நமக்கு எல்லாமே வந்து ஒரு கணக்குப்படி தான் இது நடந்துகிட்ருக்கு. இந்த ட்ராமாவே ஒரு சினிமா மாதிரி. உலகத்தில் வந்து சினிமா வந்து எவ்வளோ நேரம் நடக்கும்? ஒரு 2 மணி நேரம் நடக்கும், 3 மணி நேரம் கூட நடக்கலாம். அது வந்து திரும்பியும் நம்ம அந்த சினிமாவை போட்டோன்னா திரும்பியும் ஃபஸ்ட்லேருந்து அதே தான் நடக்கும், அதே சீன்ஸ் தான் வரும். அதே மாதிரி தான் இந்த நாடகமும், இப்போ நம்ம பார்க்குற இந்த உலகத்தில் நடிச்சிட்ருக்கிற இந்த நாடகமும் 5000 வருஷத்துக்கானது திரும்ப திரும்ப என்ன நடந்ததோ அதே தான் ரிப்பீட் ஆகிட்டுருக்கு. இது ஏற்கனவே முன்னாடியும் நடந்திருக்கு. இது அடுத்த 5000 வருஷத்துக்கு அப்புறமேட்டு நடக்க தான் செய்யும். அதனால் நீங்கள் வந்து இப்போது இதை நல்லா புரிஞ்சிக்கிட்டு இந்த அப்பா சொல்லக்கூடிய இந்த ஞானத்தை நம்ம வந்து தாரணை பண்ணணும். இந்த டைமில் நம்ம தாரணை பண்ணுறோம், இந்த டைமில் அப்பாவை நல்லா நினைவு பண்ணோன்னா அடுத்த 5000 வருஷத்துக்கு அப்புறமேட்டும் இதே மாதிரி நல்லா நினைவு பண்ணுவோம். நல்லா தினமும் வந்து ஞானத்தை கேட்டு புரிஞ்சிக்கிட்டே இருப்போம். இப்போ நம்ம இந்த ஞானத்தை மிஸ் பண்ணிட்டோம், அப்பாவை நினைவு பண்ணுறது மாயா வருது, அதனால் நாங்கள் நினைக்கல, எல்லாம் சரியாயிட்டக்கப்புறம் நினைக்கிறோம் அப்படின்னு இப்படி இருந்தோன்னா அதே தான் அடுத்த 5000 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கும். அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒவ்வொரு நொடியும் கவனமாக இருங்க. உங்களுக்கு இதை புரிஞ்சிருச்சுனாலே நீங்கள் இந்த நாடகத்தோட ஹீரோ, நீங்கள் தான் ஹீரோ. நீங்கள் மாறினா தான் உலகம் மாறும். நம்ம வந்து சுற்றி இருக்கிற விஷயங்கள்லாம் மாறினா நல்லாயிருக்கும்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் வந்து இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம உள்ளுக்குள்ளே மாற்றத்தை ஏற்படுத்தினா தான் நம்மளை பார்த்து தான் அவங்க வந்து மாறுவாங்க. நம்ம கொஞ்சம் கூட சஞ்சலம் ஆகாமல் இருக்கணும். ஆனால் அது அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரலாம், வரும் கண்டிப்பாக. அது எதற்காகனா, இவங்க என்ன ஆனாலும் இவங்க அமைதியாக இருக்காங்க, என்னன்னாலும் இவங்க வந்து தைரியமாக இருக்காங்க அப்படின்னு அவங்க நம்மளை பார்த்து தான் அவங்க வந்து கற்றுப்பாங்க. நம்ம கொஞ்சோண்டு இதுவானா கூட, என்ன நீங்கள் வந்து கடவுளோட ஞானம் கொடுக்குறீங்க, கடவுளை பற்றி பேசுகிறீங்க, ஆனால் நீங்களே இந்த மாதிரி கோவப்படுறீங்களே, சஞ்சலம் ஆகுறீங்களே, இதெல்லாம் வந்து நல்லதா அப்படின்னு நம்மளை கேட்பாங்க. அதனால் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், நம்ம தான் வந்து இந்த உலக நாடகத்துக்கு ஹீரோ. ஹீரோவை பார்த்து தானே சினிமாவில் வந்து கூட ஹீரோ என்ன சொல்கிறாரோ என்ன பண்ணுறாரோ அதை தான் வந்து எல்லோரும் காப்பி அடிக்கிறாங்க. அப்போ நம்மளையும் எல்லோரும் காப்பி அடிப்பாங்க. நம்ம சாதாரணமாக நம்மளை வந்து நினைக்கவே கூடாது. அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் தான் இந்த உலக நாடகத்தோட ஹீரோ, ஹீரோயின். வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈஸ்வரிய ரசனையிலேயே யார் இருக்காங்களோ, ஏக்கர ஸ்திதியிலேயே யார் இருக்காங்களோ அவங்க தான் உண்மையாகவே சிரேஷ்ட ஆத்மாவாக இருக்க முடியும். ஈஸ்வரன் நம்ம அப்பா வந்து அவரோட ஒரே நிலையில் கான்சன்ட்ரேட்டடாக, ஏக்ரஸ்னால் ஒரே நிலை, அவரோட நினைவு மட்டும்தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சிரேஷ்டமாக மாற முடியும். அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருக்குன்னா முழுமையான அந்த கனெக்ஷன் கிடைக்காம இருக்கும், சார்ஜ் ஆகாமல் இருக்கும். அதனால் ஈஸ்வரிய ஒரே ரசனையில் நம்ம இருக்கணும். அந்த சுவையை வந்து நல்லா அனுபவம் செய்ய முடியும். அந்த ஒரே ரசனையில் இருந்தால் தான் பாபாவோட அன்பு, பாபாவின் உதவி, பாபாவோட துணை, இது எல்லாமே நமக்கு பிராப்தி, பாபாவோட பிராப்திகள் இது எல்லாமே வந்து நம்ம அனுபவம் செய்ய முடியும். நமக்கு அப்பாவோட உதவியே கிடைக்க மாட்டேங்குதுன்னா அந்த ஏக்கர ஸ்டேஜில் நம்ம இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, அந்த கான்சன்ட்ரேட்டட் அந்த ஏக்கரஸ்ட் ஸ்டேஜ், அப்பாவை மட்டும்தான் நினைக்கணும். அதற்கு வந்து ஆத்மான்னு நம்ம நல்லா ஆத்மாவை மட்டும்தான் உணரணும், அந்த உணர்வுலேயே இருக்கணும் அப்படின்னு இருக்கணும். அப்போ தான் அந்த ஏக்கர் ஸ்டேஜ் வந்து அனுபவம் ஆகும், நம்ம சிரேஷ்டமானவர்களாகவும் ஆக முடியும். ஸ்லோகன் வந்து சொல்கிறாங்க, குப்பைகளை உள்ளடக்கி கொண்டு ரத்தினங்களை மட்டும்தான் கொடுக்கணும். அவங்க தான் வந்து மாஸ்டர் ஞானக்கடல். இந்த உலகத்தில் நிறைய குப்பைகள் இருக்குது, ஆனால் அது எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளடக்கிக்கணும்.
ஞானத்தை மட்டும்தான் கொடுக்கணும். ஞான ரத்தினங்களை மட்டும்தான் நம்ம வெளியில் வந்து கொடுக்கணும். பாபாவுக்கு மிக மிக நன்றி. எங்களை வந்து இந்த முழு சிருஷ்டிக்கும் ராஜா ராணியாக ஹீரோ ஹீரோயினாக மாற்றிருக்கீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.